வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
தமிழ் பெருமக்களே, காலாகாலமாய் தமிழ் மானத்தையும் தன்மானத்தையும் காத்து வந்த தஞ்சை தரணியிலே தமிழ் பல்கலைக்கழக தொடக்க விழா நிகழ்ச்சிகளையெல்லாம் கேட்டு மனம் பூரித்திருப்பீர்கள்.
எந்த வகையில் தமிழ் பல்கலைக்கழகத்தை அமைப்பது என்பதை பற்றி ஆய்ந்து சில முடிவுகளை கூற, அந்த யோசனைகளை தர வல்லுநர் குழு அமைக்க வேண்டும் என்று விரும்பி நான் தமிழாய்ந்த பெரியவர்களை கேட்டபொழுது அவர்கள் கொஞ்சமும் சலிப்பு தட்டாத வகையில் இது எனக்கு தேவைதான், இந்த பொறுப்பு வேண்டுமா என்றெல்லாம் எண்ணாமல் தன்னை மாபெரும் கடமையாக எண்ணி அந்த பெரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர்களை பற்றி நான் இங்கே குறிப்பிடாவிட்டால் நான் நன்றி கொண்டவனாக ஆகிவிடுவேன் என்ற உணர்வோடு என்ன நடந்தது என்பதை சொல்லுவதற்கு முன் யார் யாரை அந்த குழுவிற்கு பொறுப்புள்ளவர்களாக ஆக்கிறோம் என்பதையும் அவர் எத்தகைய பணியை செய்திருக்கிறார்கள் என்பதையும் குறிப்பிட வேண்டியது எனது மாபெரும் கடமை என்று நான் உணர்கின்றேன். அந்த வல்லுநர் குழுவில் டாக்டர் சுபமாணிக்கம் அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்டார்கள். அதை அவர் மனமுவந்து ஏற்றுக்கொண்டார்கள். டாக்டர் ம.பொ. சிவஞானம் அவர்கள் உறுப்பினர்கள், டாக்டர் KRP Viswanatham அவர்கள், டாக்டர் வாசை கோவிந்தசாமி அவர்கள், டாக்டர் மா நந்தன் அவர்கள், டாக்டர் சாலை இளந்திரையன் அவர்கள், டாக்டர் சே சுப்பிரமணியன் அவர்கள், திரு இரா மீனாட்சி சுந்தரம் அவர்கள். இந்த குழுதான் இந்த தமிழ் பல்கலைக்கழகத்தை எப்படி அமைக்க வேண்டும் என்ற யோசனை தந்திருக்கின்றார்கள் என்பதை நான் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த பெரியவர்களுக்கு தமிழக அரசின் சார்பாகவும் தமிழக மக்களின் சார்பாகவும் நான் மிகவும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அவரை தமிழகம் மறக்காது, மறக்க முடியாது என்பதை நான் பெருமையோடு கூறிக்கொள்கின்றேன். ஒரு கட்டிடத்தை கட்டிய பிறகு என்னென்ன குற்றம் என்று கண்டுபிடிப்பது வேறு, யார் வேண்டுமென்றாலும் எல்லாரும் சொல்லிவிடலாம். ஆனால் கட்டுவதற்கு முன்பு திட்டம் போடுவதும், எங்கே கட்டுவது, எப்படி அடிக்கல் நாட்டுவது, அஸ்திவாரம் எவ்வளவு கெடுவது என்பதெல்லாம் அந்த திட்டமெல்லாம் சாதாரணமாக செய்யக்கூடிய செய்துவிட்டால் சொல்லக்கூடிய ஒன்றல்ல. அதுதான் மிக மிக அக்கறையோடும் சிந்தனை என்கிற உணர்வோடும் சிந்திப்பது எதற்காக என்பதை புரிந்து சிந்தித்து முடிவெடுப்பதும் மிக தேவையான ஒன்றை அதுதான் என்பதை இங்கே நான் சொல்லிக் கொள்வதிலே மன நிறைவு பெறுகின்றேன். இந்த பெரியவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியின் விளைவாகத்தான் பல்வேறு பிரிவுகள் இங்கே தொடங்க இருக்கிறது என்பதும், இந்த தமிழ் பல்கலைக்கழகம் என்னுடைய ஆசைப்படி சொல்லப்போனால் இங்கே பல்வேறு எண்ணங்களை இலக்கிய நயத்தோடும் ஆதாரத்தோடும் இங்கே பெரியவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்றாலும், எனது இந்த சாதாரண மனிதனுடைய உள்ளத்தில் தோன்றியிருக்கின்ற பேர் ஆர்வம், ஆசை இதுதான். அறிவியல் துறையிலும் பொருளாதாரத்துறையிலும் பொறியியல் துறையிலும் மருத்துவத்துறையிலும் இது போன்ற பல துறைகளில் தமிழில் மட்டுமே தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில், தமிழால் மட்டுமே தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த தமிழ் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட வேண்டும், அது வளர வேண்டும் என்பது என்னுடைய பேராவல் என்பதை இங்கே குறிப்பிட்டு விரும்புகின்றேன். இதை சொல்லும் பொழுது மேலவை தலைவர் மபொசி அவர்கள் இங்கே ஒன்றை குறிப்பிட்டார்கள். பாரதியார் கண்ட கனவு என்றெல்லாம் சொல்லி பாரதியார் பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது, பாரதிதாசன் பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி தமிழ் பாடமொழியாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லாமல் சொல்லி ஒரே வார்த்தை சொல்லி முடித்துவிட்டு அதுக்கு அதிகமாக விளக்கம் சொல்லாமல் எனக்கு தொல்லை ஏற்படக்கூடாதுன்னு நினைத்தாரோ என்னவோ அதையும் அவர்கள் மனதில் நினைத்துக் கொண்டு அதே நேரத்தில் என்ன உணர்வுக்கு அவர் சொந்தக்காரரோ அதையும் வெளியே எடுத்துக்காட்டி நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆர்வத்தை அவர் இங்கே கோடிட்டு காட்டிவிட்டு சென்றதற்காக நன்றி கூறும்போது ஒன்றை கூற விரும்புகின்றேன். அங்கெல்லாம் சில நேரத்தில் நடைமுறைப்படுத்த முடியாத போது பின்னால் வருகின்ற சந்ததிகளுக்கு அப்படிப்பட்ட வாய்ப்பை உண்டாக்கி தர எல்லா வகையிலும் எல்லா பிரிவுகளிலும் தமிழாலேயே காரியத்தை சாதிக்க முடியும், தெரிந்து கொள்ள முடியும் என்ற நிலைமையை உருவாக்க இந்த தமிழ் பல்கலைக்கழகம் காரணமாக இருக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை அவரை டாக்டர் மபொசி அவர்களுக்கு பதிலாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்னொன்றை இங்கே நாம் கூப்பிட வேண்டும். இங்கே தமிழ் ஆராய்ச்சி நடக்கலாம், ஆனால் மதுரையை அமைக்க இருக்கின்ற உலக தமிழ்ச்சங்கம் அந்த மாபெரும் பொறுப்பை ஏற்க இருக்கின்றது.
தமிழை பற்றி ஆராய்ச்சி செய்வதும் ஏடுகள் சேர்ப்பதும் அதை தெரிந்தவர்கள், மொழிபெயர்க்க தெரிந்தவர்கள், விளக்கம் கூற தெரிந்தவர்கள் அதை செய்ய வேண்டும் என்ற நிலைமையும் அங்கே உருவாக்கப்படும் பொழுது இதற்கு இரண்டுக்கும் உள்ள தொடர்பை நான் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்ற வகையில் இங்கே சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே சொல்லித் தருகின்றவைகளுக்கு சில ஆதாரங்கள், முக்கியமான விளக்கங்கள், வழிமுறைகள் அந்த உலக தமிழ் சங்கத்தின் அமைப்பினால் கிடைக்கப்பட வேண்டும். இங்கே சொல்லிக் கொடுக்கின்றவர்கள் எப்படி சொல்லிக் கொடுக்கின்றார்களோ அதற்கு பிறகு கற்றுக்கொண்டவர்களே சிலர் அந்த தமிழ் சங்கத்திற்கு உதவ முன்வருகின்ற ஆற்றலை பெற்றாக வேண்டும். ஆக இந்த தொடர்பினை நாம் உருவாக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். பல்வேறு கலைகளெல்லாம் அதற்குள் இணைத்து அதை ஒன்றுபடுத்தி அதை உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு தமிழ் மொழியால் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவிற்கு தமிழகத்தில் இருக்கின்ற தமிழ் அந்த பணியை செய்யக்கூடிய திறனை தமிழர்களுக்கு கொடுக்க இந்த தமிழ் பல்கலைக்கழகம் உதவ வேண்டும் என்பது என்னுடைய பேராசையாகும். இந்த நேரத்தில் நான் 15 ஆண்டு சொன்னதை இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக சொல்கிறேன். இப்போது இதற்கு துணைவேந்தராயிருக்கின்ற சுப்பிரமணியன் அவர்களும் முத்தமிழ் காவலர் அவர்களும் கோவிந்தசாமி போன்றவர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு அவர்கள் அக்கறை காட்டினார்கள் என்பதும், அந்த அக்கறை காட்டுவதன் விளைவு இந்த புலங்கள் என்று இன்று பிரித்து பார்க்க முடிகிறது என்பதையும் நான் இங்கே பெருமையோடு நன்றியோடு அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த குழு இப்போது முதலமைச்சராக பேசுகின்றேன். அந்த குழு தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு இருக்கும். அந்த குழு யோசனை சொல்லிக் கொண்டே இருக்கும். அந்த குழு கலைக்கப்பட மாட்டாது. அந்த குழு தன் பணியை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது தமிழக அரசினுடைய முடிவு என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதோ காணற்கரிய காட்சியை காண்கின்றோம். புலவரை போற்றவே புலமை வளரும். பேராசிரியர் ஆக்கி பரந்தாமனார் அவர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் பரிசளித்து பொன்னாடை போற்றினார்கள். திருவிக்கா பெயரால் நிறுவப்பட்டிருக்கிற 10,000 பரிசு அளிக்கப்பட்டது.
As it grapples with new situations and new challenges. It is in this context that the government of Tamil Nadu has decided to set up a Tamil university.
அந்த உலக சரித்திரத்துல ஆரியர்கள் ஆசியாவெல்லாம் கடந்து விட்டு இந்தியாவுக்கு நுழையும் போது வட இந்தியாவில் நுழைந்தார்களாம். வட இந்தியாவில் நுழைந்த பிறகு அங்கு இருந்து விட்டு தெற்கே வந்த போது அவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டு விட்டார்கள். ஏனென்றால் தெற்கே தான் தனியாக திராவிட நாகரிகம், தனி நாகரிகம், தமிழர்கள் எல்லாம் சேர்ந்து தமிழ் தனி பண்பு, தனி நாகரிகம், தமிழ் பாஷை என்று இங்கு சிறப்பாக இருந்து கொண்டிருந்த ஒன்றை பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டு விட்டார்கள் ஆரியர்கள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த தமிழர்கள் இன்று மட்டும் அல்ல, தமிழ் இன்று மட்டும் அல்ல, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாகவே தமிழ் தோன்றிய இந்த நாடு தமிழ்நாடு. அந்த தமிழுக்காக நாட்டில் எவ்வளவோ மக்கள் பாடுபடுகின்றார்கள். பெரிய பெரிய அரும்பெரும் பெரியவர்களாக தோன்றிருக்கின்றார்கள். பெரும் அரசியல் தலைவராகவும் பெரும் கவியாக இருந்த கவி சக்கரவர்த்தி பாரதியார் தோன்றினார்கள். அத்தகைய இந்த தமிழகத்தில் நாட்டில் நாம் எவ்வளவோ காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றது. இந்த யூனிவர்சிட்டியை அநேகமாக நாம் புரட்சித் தலைவர் அவர்கள் அமெரிக்காவுக்கு செல்லும் போது ஹவாய் தீவுக்கு சென்று அங்கு ஹானோலுலுவில் உள்ள ஈஸ்டர்ன் வெஸ்ட் யூனிவர்சிட்டியை பார்த்துப்பார்கள் என்று நினைக்கின்றேன். பார்க்காவிட்டால் அவர்களும் கல்வி அமைச்சர் பார்த்துக்கின்றார்களா? ரொம்ப சந்தோஷம். அவர்களும் கல்வி அமைச்சரை சென்று பார்த்து அது எந்த முறையில் நடைபெறுகின்றது என்பதை பார்க்க வேண்டும். மிக சிறந்த முறையிலே தனி இயல்பாக நடக்கின்றது. எத்தனையோ யூனிவர்சிட்டிலாம் நான் பார்த்திருக்கின்றேன், மேல்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி. ஆனால் அது மிக சிறந்த முறையிலே நடக்கின்றது. அந்த பாணியில இந்த பல்கலைக்கழகம் நடைபெறும் என்று நான் நம்புகின்றேன். இங்கு நூலகத்திற்காக அடிக்கல் நாட்ட, நூலக கட்டடத்திற்காக அடிக்கல் நாட்ட முடியாத என்னை படித்திருக்கின்றார்கள். அதற்காக நான் ரொம்ப என்னுடைய கடமையும் என்னுடைய மகிழ்ச்சியும் என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன் முதல்வர்களுக்கும் இந்த கல்வி அமைச்சர் அவர்களுக்கும். நூலகம் மிக சிறந்தது. இந்த நூலகம் மிக சிறந்ததாக பெரிதாக வளர வேண்டும் என்ற ஒரு ஆசை எனக்கு.
தமிழிலே அவர் பேசியது போல அவர்தான் பேச முடியும், தமிழிலே அவர் எழுதியது போல அவர்தான் எழுத முடியும். அன்பர்களே, அந்த பேர் இயக்கத்தை அடித்தளத்துக்கு கொண்டு போனவர். காங்கிரஸ் இயக்கம் கூட கொஞ்சம் நடுத்தரத்தோடு நின்ற காலத்திலே அடித்தளத்து சாமானியனிடம் இயக்கத்தை கொண்டு போனவர், மேடையை கொண்டு போனவர், பேச்சை கொண்டு போனவர், எழுத்தை கொண்டு போனவர். அந்த சாமானிய மக்களுக்கு தெரிவதுதான் தமிழ் என்று எண்ணினார். ஆனால் அந்த சாமானிய மக்கள் கூட தமிழினுடைய அழகை, தரத்தை, மேன்மையை, தனித்தன்மை அவர் அழித்து விட்டதே இல்லை. அப்படி தமிழ் வளர்த்த ஒரு பேரறிஞனுடைய பிறந்த நாளிலே இந்த பல்கலைக்கழகம் துவக்குவதை பார்த்து அந்த பெருமகனாருக்கு அஞ்சலி செலுத்தி இந்த பல்கலைக்கழகம் மேலும் மேலும் வளரட்டும், வாழட்டும் என்று வாழ்த்துகிறேன். அன்பர்களே, காலத்தோறும் தமிழ், காலந்தோறும் தமிழ் என்று எடுத்து பார்த்தால் ஆதியிலே சமயம் கடந்து வளர்த்தார்கள் சங்க காலத்திலே.
பின்னே சமணம் பௌத்தன் வருகிறான், பௌத்தன் மணிமேகலை தந்து வளர்க்கிறான். சமணன் வருகிறான், சிந்தாமணியை தந்து வளர்க்கிறான். கிறிஸ்தவன் வருகிறார், தேம்பாவணி தந்து வளர்க்கின்றார். இஸ்லாமியர் வருகிறார், சீராப்பானம் தந்து வளர்க்கின்றார். இப்படி காலந்தோறும் வந்த புறச்சமயங்கள், எங்கெங்கோ இருந்து வந்த சமயங்கள் எல்லாம் தமிழோடு சேர்ந்து வளர வேண்டும். தமிழை விட்டால் தமிழ்நாட்டில் தமிழன் எதையும் வளர விடமாட்டான் என்ற செய்தி எங்கோ அரபு நாட்டிலிருந்து வந்தவர்களுக்கு தெரிந்திருக்கிறது, ஐரோப்பிய நாட்டிலிருந்து வந்தவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அவர்கள் தமிழின் மூலம்தான் தங்களுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும் எண்ணினார்கள். இன்றைய விஞ்ஞான புலவர்களுக்குத்தான் இந்த உண்மை தெரிய மாட்டேன் என்கிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆகவே காலந்தோறும் தமிழை மதங்களெல்லாம் வளர்த்தது போல காலந்தோறும் கட்சிகள் வழி வந்த ஆட்சிகளும் வளர்த்து வருகின்றன. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், முதல்வர் அவர்களை வேண்டுகிறேன், கல்வி அமைச்சரை வேண்டுகிறேன், நீங்கள் இன்னும் இன்னும் துரிதமாக வளர்க்க வேண்டும், இன்னும் இன்னும் துரிதமாக வளர்க்க வேண்டும். பாரதியின் பெயரால் ஒரு பல்கலைக்கழகம், பாவேந்தர் பாரதிதாசன் பெயரால் ஒரு பல்கலைக்கழகம். முதல்வரையும் கல்வி அமைச்சரையும் கைகூப்பி வேண்டுகிறேன். அந்த பாரதி தமிழால் முடியும் என்று நம்பியவன், எல்லாம் தமிழால் ஆக வேண்டும் என்று நம்பியவன், அந்நிய மொழியான ஆங்கில மொழியின் ஆதிக்கம் அஸ்தமிக்க வேண்டும் என்று விரும்பியவன், அவன் பெயரால் துவக்கப்படுகின்ற பல்கலைக்கழகம் மேலும் தமிழுக்கு தலைமொழியாக முதன்மொழியாக போதனா மொழியாக ஏற்றிருந்தால்தான் அவன் ஆதிய ஆவி அதை ஆட்சி கூறும் என்று நான் எண்ணி பார்க்கிறேன். இங்கு பாடபோதனை இல்லையாகலால் நான் பாரதியின் பாவேந்தரின் பல்கலைக்கழகத்தை எண்ணுகிறேன். பாவேந்தர் பாடினார், தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை, தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்றார். பாரதியார் சொன்னார், தெருவெங்கும் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வோம் என்று.
நம்முடைய பண்டை தமிழ் மக்கள் செய்த இலக்கியங்கள் எல்லாம் குறிக்கோள்களுடையவை, ஒழுக்கத்தையே அடிப்படையாக கொண்டவை. வாழ்வு இலக்கியங்கள், தமிழ் மொழியிலே உள்ள இலக்கியங்கள் அத்தனையும் மக்களாக பிறந்தவர்கள் மக்களாக வாழ வழிவகுத்து காட்டியவைகள். இதை விட நமது முன்னோர்கள் சான்றோர்கள். அவர்கள் எதனையும் துருவி ஆராய்ந்து கண்டு எடுத்து அவற்றை தொகைப்படுத்தி வகைப்படுத்தி பெயர்படுத்தி செயல்படுத்தியவர்கள். ஒன்றை சொன்னால் இந்த உண்மை உங்களுக்கு விளங்கும். நிலத்தை ஐந்தாக கண்டார்கள். காடும் காட்டு சார்ந்த இடமும் முல்லை, மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, நிலமும் நிலவு சார்ந்த இடம் மருதம், மணலும் மணலை சார்ந்த இடமும் பாலை, கடலும் கடலை சார்ந்த இடமும் நெய்தல் என்று கண்டு 5000 ஆண்டுகளாயின. ஆறாவது நிலப்பரப்பை இன்றும் உலகத்தின் 5 கண்டங்களிலும் எந்த மொழி பேராசிரியனும் இன்றும் காணவில்லை. நிலத்தை ஐந்தாக கண்டவர்கள் காற்றை நான்காக கண்டார்கள். கிழக்கே இருந்து வருகிற காற்று கொண்டல், இது மேகத்தின் மூலம் மழையை கொண்டு வந்து முல்லை நிலத்தை வாழ்விக்கும். மேற்கே இருந்து வருகிற காற்றுக்கு பெயர் கோடை, இது ஆற்றின் மூலம் நீரை கொண்டு வந்து மருத நிலத்தை வாழ்விக்கும். தெற்கே இருந்து வருகிற காற்றுக்கு பெயர் தென்றல், அது மக்களை வளர்க்கும். வடக்கே இருந்து வருகிற காற்றுக்கு பெயர் வாடை, அது பயிர்களை வளர்க்கும் என்று கண்டு பிடித்து தொகைப்படுத்தி வகைப்படுத்தி பெயர்படுத்தி செயல்படுத்தியிருக்கிறார்கள்.
இது தமிழ் மக்கள் கண்ட உண்மை. நிலத்தை ஐந்தாக கண்டவர்கள், காற்றை நான்காக கண்டார்கள், மொழியை மூன்றாக கண்டார்கள். இயல் இசை நாடகம் என்று, எண்ணம் துணிவு செயல் என்று பேசப்படுகின்ற மொழிகள் 2027இலும், இவற்றில் எழுத்துள்ள மொழிகள் 700க்கு உட்பட்டும், இவற்றுள் இலக்கண இலக்கியங்கள் உள்ள மொழிகள் 200க்கு உட்பட்டு உள்ளன. இத்தனை மொழியும் ஒன்றாக இருக்கிறது, இரண்டாகவும் இல்லை. தமிழ் மொழி மூன்றாக இல்லை. அது என்னவென்றால், கண்ணுக்கு ஒன்று, காதுக்கு ஒன்று, வாய்க்கு ஒன்று. கண்ணுக்கு ஒரு தமிழ், காதுக்கு ஒரு தமிழ், வாய்க்கு ஒரு தமிழ். எத்தமிழ் படிப்பது, இசைத்தமிழ் கேட்பது, நாடகத்தமிழ் பார்ப்பது. எத்தமிழ் புலவர்கள் எல்லாம் எண்ணத்தை வளர்த்து சென்றார்கள். இசைத்தமிழ் புலவர்கள் எல்லாம் உள்ளத்தை உருக்கி முடிவுக்கு வர செய்து மறைந்தார்கள். நாடகத்தமிழ் புலவர்கள் எல்லாம் நடத்தி காட்டி மக்களை நல்வழிப்படுத்தி மறைந்தார். ஆக நிலத்தை ஐந்தாக கண்டார்கள், காற்றை நான்காக கண்டார்கள், மொழியை மூன்றாக கண்டார்கள், இலக்கணத்தை இரண்டாக கண்டார்கள்.
நல்ல தமிழ் இயலை வளர்த்த பகுதி, தமிழ் இசையை வளர்த்த பகுதி, தமிழ் நாட்டியத்தை வளர்த்த பகுதி, தமிழ் சிற்பக்கலையை வளர்த்த பகுதி, தமிழ் ஓவியங்களை வளர்த்த பகுதி, இவற்றிற்கெல்லாம் நிலைக்களங்களாக இருக்கின்ற பகுதி சோழ மண்டலம். ஆகவே தான் அதனுடைய தலைநகரிகளே இந்த தமிழ் பல்கலைக்கழகம் துவங்கி சிற்பக்கலையை பற்றி, ஓவியக்கலையை பற்றி, கட்டடக்கலையை பற்றி மற்றும் சுவடி பழஞ்சுவடிகளை பற்றி, பல்வேறு தன்மைகளை பற்றி ஆராய்வதற்காக எடுத்த எடுப்பில் 5 புலங்களை வகுப்பதற்கான வழி வகை செய்து எதிர்காலத்தில் மேற்கொண்டு பல்வேறு தேவைப்படுகின்ற புலன்களை எல்லாம் இதோடு இணைத்து ஆராய்ச்சியை நடத்துவதற்கான வகைகளில் இதனை திட்டம் தீட்டி தந்த குழுவினர் மிகச் சிறப்பாக தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் மிகச் சிறப்பான தன்மைகளை எல்லாம் காணுகிறோம். சிறந்த சிற்பக்கலைக்கு உறைவிடமாக தஞ்சை மாவட்டம் தான் விளங்குகிறது. இந்த தஞ்சை மாவட்டத்தில் மலையே கிடையாது.
இதோ அடுத்த நாள் ஐம்புலன்கள் மனித வாழ்விற்கு எப்படி அடிப்படை தேவையோ அப்படி தமிழாய்வுக்கு அடிப்படை தேவைகளான ஐம்புலங்கள் 5 ஃபேக்கல்டிஸ் திறக்கப்படுகின்ற இந்த நல்விழாவை காண்கின்றீர்கள். இந்த நல்விழாவிலே ஒவ்வொரு புலத்தையும் அமைச்சர் பெருமக்கள் தொடங்கி வைக்க, அறிஞர் பெருமக்கள் ஆய்வுரை நிகழ்த்த 5 புலங்களின் தொடக்க விழாவும் அமிர்தனைய விழாவாக நடந்த காட்சியை வெள்ளம்போல் திரண்டிருந்த மக்கள் கேட்டு களித்தார்கள். சிறப்பாக ஆந்திர மாநிலத்திலிருந்தும் கர்நாடக மாநிலத்திலிருந்தும் புதுவை மாநிலத்திலிருந்தும் கல்வி அமைச்சர்கள் வந்து அணி செய்த காட்சி சிலப்பதிகாரத்தில் கண்ணகி கோட்டம் திறந்த காட்சியை நினைவுபடுத்துவதாய் இருந்தது.
பொறியியல் அறிஞர்களும் தமிழ் வளர்ச்சி இயக்குநர்களும் மற்ற மற்ற தமிழ் அறிஞர்களும் எப்படியெல்லாம் இந்த பல்கலைக்கழகம் கருவாகியுள்ள இந்த பல்கலைக்கழகம் உருவாகி திருவாக வேண்டும் என்று தங்கள் கனவுகளையெல்லாம் இங்கு கட்டுரைத்தார்கள். கூடியிருந்த தமிழ் மக்களெல்லாம் முதல்வர் முதற்கொண்டு சாதாரண தமிழ் மக்கள் வரை அனைவரும் இந்த நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டார்கள். இதோ கவி சக்கரவர்த்தி கம்பன் பிறந்த தஞ்சை தரணியிலே பல்கலைக்கழக விழாவையொட்டி கவியரங்கம் நடைபெறுகின்றது. இந்த கவியரங்கத்தை கேட்ட பின்னால் மாலை நேரத்தில் மக்கள் வழக்காடு மன்றத்தை கேட்டார்கள். தந்தை பெரியார் வளர்த்ததிலே விஞ்சியிருப்பது அவருடைய இன உணர்வா அல்லது பகுத்தறிவா என்பதை அவர்தம் கொள்கைகளை நன்றாக அறிந்த பெருமக்கள் கூறு கூறிட்டு வழக்காடினார்கள். இதோ தஞ்சை நகரமெல்லாம் ஒளி விளக்காக இருக்கக்கூடிய காட்சியையும் இசை முழக்கமும் கலை முழக்கமும் திரும்பிய திக்கெல்லாம் நிறைந்திருந்ததையும் பார்க்கின்றோம். நிறைநாள் விழாவில் மங்கள இசை இசைக்கப்படுகின்ற இந்த காட்சியை பார்க்கின்றோம். நிறைநாள் விழாவிலே அனைத்து கட்சி தமிழகத்தின் தலைவர்களும் ஒருவர் பின் ஒருவராக இந்த புதிய முயற்சியை, பெரு முயற்சியை, தனி முயற்சியை, தமிழ்காக்கும் முயற்சியை போற்றி பாராட்டுவதை கேட்டு பூரிப்பு அடையலாம். இந்த நிகழ்ச்சியிலே வெள்ளம்போல் திரண்டிருந்த தமிழ் மக்கள் கூட்டத்தில் அறிஞர் பெருமக்களும் அரசியல் தலைவர்களும் தங்களுடைய கருத்து கப்பலையெல்லாம் அந்த வெள்ளத்திலே மிதக்கவிட்ட காட்சியை நினைக்கின்றோம் நினைக்கின்றோம் இன்பம் பெருக்கெடுக்கின்றது. இந்த நிகழ்ச்சியிலே அனைத்து கட்சிகளும் சேர்ந்து இந்த புதிய தமிழ் பல்கலைக்கழக முயற்சியை போற்றி வரவேற்பதை பார்க்கும்போது இத்தகைய உணர்வு, இத்தகைய ஒற்றுமை இவையெல்லாம் விளங்குகிறது.
தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் என்ற தமிழ் என்ற உயிருக்கு வேர் என்று சொன்ன பாரதிதாசுடைய பாடலுக்கொப்ப இன்றைக்கு அந்த பல்கலைக்கழகம் புரட்சி தலைவராலே துவங்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சில் தூய்மை உண்டாக்கிடும், வீரம் வரும் என்று பாவேந்தர் குறிப்பிட்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் என்னரும் தமிழ்நாட்டின்கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் அன்பால் உன்னத இமமாந்தை போல் ஓங்கிடும் கீர்த்தி இன்பத்தோர் இந்து மற்றோர் என்று இயம்ப கேட்டிடல் எந்த நாளோ என்று எண்ணி எண்ணி ஏங்கி பெருமூச்சு விட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த நாள் இந்த நாள் தான் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றுக்கும் பெயர்களெல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செழுந்தமிழை செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும். உலகியலின் அடங்கலுக்கும் தொலைதோறும் நூற்கள் ஒருத்ததை இல்லாமல் ஊரறியும் தமிழில் சம சம எவ்விடத்தும் பாய்ச்சிடவும் வேண்டும் என்பது பாவேந்தர் பாரதியார் அவர்கள் கண்ட கனவாகும். அதே போலவே பிறநாட்டு நல்லறிஞர் சாஸ்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும், இரவாத புகழுடைய நூல்கள் தமிழ் மொழியில் இயற்ற வேண்டும் என்று பாரதியார் இன்ப கனவு கண்டார்கள். அந்த கனவுகளுக்கெல்லாம் இன்றைக்கு வடிவம் தந்ததை போல் இன்றைக்கு தமிழை அரியாசனத்திலே அமர்த்துகின்ற காட்சியை தஞ்சை தரணையும் தமிழகம் கண்டு கொண்டிருக்கிறது.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணும்.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
I like.